வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் பேட்டி. திருப்பூர் புதிய பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலையை வழிபட்டு 10,000 பேருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள அன்னதான நிகழ்ச்சியை துவக்கி வைத்த பின்னர் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் செய்தியாளர்களிடம் பேசுகையில், திருப்பூரில் 5,000 இடங்களிலும் தமிழகம் முழுவதும் 1.5 லட்சம் இடங்களிலும் விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளது. 15 லட்சம் வீடுகளில் சிறிய விநாயகர் சிலை வைத்து வழிபாடு நடைபெறுகிறது. இந்த அரசு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை குலைக்க வேண்டும், விநாயகர் சிலை அமைக்கக்கூடாது என செயல்பட்டு வருகிறது. அதிக சிலை வைத்துவிட்டால் அந்த பகுதி தண்டனைக்குரியது என காவல் அதிகாரிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த அரசு அராஜகமான மோசமான அசுர அரசாக உள்ளது. விநாயகர் மீது கை வைத்த பல அதிகாரிகள் அழிந்துள்ளனர். அடுத்த 5 நாட்கள் ஊர்வலம் உள்ளது. இதற்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும். இல்லையெனில் மிகப்பெரிய போராட்டம் நடைபெறும். இது போன்ற நடவடிக்கைகள் தமிழக அரசுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். விநாயகர் சதுர்த்தி மூலம் பல வணிக நிகழ்வுகள் நடைபெறுகிறது என இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியன் செய்தியாளர்களின் பேட்டியில் போது தெரிவித்துள்ளார்.
இப்போ அதுக்கான பேச்சுவார்த்தை ஒரு சுமூகமாக போயிட்டுருக்குது இந்த பகுதியில் மாத்திரம். அதுக்காக இப்போ கலெக்டர் அவங்க பார்க்க பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஒரு சுமூகமாக போகும்னு நினைக்கிறோம். அதனால் இப்போ அதுக்காக நம்ம உண்ணாவிரதம் அறிவிச்சிருந்தோம். இந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக போச்சு அப்படின்னா உண்ணாவிரதம் ஒத்தி வைக்கப்படும். இந்த நிலையை இந்த அதிகாரிகள் மாற்றலை அப்படின்னா சென்னை உள்பட வேலூர் இந்த பகுதியில் இவங்க உடனடியாக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலைன்னா, ஏன்னா நமக்கு வர்ற காலங்களில் ஊர்வலம் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் அந்த ஊர்வலம் பாதிக்கும் அப்படின்னு இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த மீடியா மூலியமாக இந்த செய்தியை சொல்லிக்கிறோம்.